சப்பாத்தி களி பழி போல் பழம் போல் இங்கே இங்கே பெரிய பெரிய மரமாக வருது. இது என்ன பழம் என்ன பண்ணுவாங்கன்னு தெரில. நம்ம ஊரில் சப்பாத்தி களி பழம்னு சொல்லுவாங்க. செடி நிறைய இருக்குது, ஆனால் உயரமாக வளர்ந்துருக்கு. ஆனால் பழமும் நிறைய தான் இருக்குது. இது சாப்பிட்றதா சாப்பிட்றது இல்லையா தெரில. டெல்லியில் மணாலியில் இருக்குது. டெல்லிக்கு அடுத்தது. எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்க செடி. பழங்களும் நிறைய இருக்குது. உயர உயரமாக இருக்குது செடி. சப்பாத்தி களி போல் தான், ஆனால் அது என்னன்னு கன்ஃபார்மாக தெரியல. ஆனால் சூப்பராக இருக்குது பழம், அருமையாக இருக்குது. இன்னும் க்ளீனாக பழுக்கலை, பழுத்தா சாப்பிட்றாங்கன்னு தெரியல. இது மலைப்பகுதியில் தான் இருக்குது இந்த செடி. மணாலி ட்ரிப்பு வந்திருக்கோம். அந்த மலைப்பகுதியில் இருக்குது. எப்படி நல்லா இருக்குங்களா? ஓகே காய்ஸ், நிறைய இருக்குது. எல்லாம் மணாலி மலைப்பகுதி தான் இது. ஓகேங்களா?